தாரகாசுரன் வதையும் திரிபுர தோற்றமும். பார்வதி கல்யாண வைபவத்தை கேட்டு பரவசப்பட்டிருந்த நைமிசாரண்ய வாசிகள் சூத புராணிகரை நோக்கி, மகாஞானியே, மாபெரும் புண்ணிய சீலரே, சிவபெருமான் பார்வதி தேவியாரை மணம் செய்த பிறகு புத்திரனை பெற்று தாரகாசுரனை எப்படி வதைத்தார் என்பதை கேட்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் ஆவல் கொண்டிருப்பதால் அதையும் விவரமாக கூறி அருள வேண்டும் என்று கேட்டார்கள். சூத முனிவர் சொல்லத் தொடங்கினார். நைமிசாரண்யவாசிகளே, உமையாளான பார்வதி தேவியாரை சிவபெருமான் திருமணம் செய்து கொண்ட பிறகு பார்வதி தேவியோடு அந்த புறத்தை அடைந்து வெகுகாலம் வரை கூடி மகிழ்ந்து லீலா வினோதங்கள் புரிந்து கொண்டே இருந்தார்கள். தாரகாசுர